வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டாபிக் வந்து குண்டு மல்லி தான் நம்ம வந்து ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கும் குண்டு மல்லி தான் பேச போகிறோம். நம்ம அந்த குண்டு மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பனி தான், பனியை தவிர மழை வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து நல்லாவே வரும். என்ன ஒரு சின்னதாக ஒரு இது இருக்கும்னு பார்த்திங்கன்னா, இந்த சின்ன அரும்புலேருந்து பூ கன்வெர்ட் ஆகிறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் காலதாமதமாகும். இது வந்து யாரும் இப்போ அந்தமாதிரி இருந்தால் ஒரி பண்ணாதீங்க. நிறைய நண்பர்கள் கூட நீங்கள் சந்தேகம் கேட்டிருந்தீங்க, மல்லி அரும்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, சைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. இதுக்கு எல்லாம் மூல காரணம் வந்து பார்த்திங்கன்னா பனி தான். இந்த பனி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இஷ்யூ இருக்கும். அது இதெல்லாம் நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்போல்லாம் வந்து நம்ம செடி வந்து புதுசாக துளிர் எடுத்து நம்ம செடி வந்து ஹெல்த்தியாக இருக்கோ, எப்போல்லாம் அரும்பு வருதோ அந்த மாதிரி காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு த்ரிப்ஸ் நிறையாவே வரும், புழுக்கள் வந்து இலைப்புழு நிறையாவே வரும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும், கொசுவோட தாக்குதல் நமக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எப்போ செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்டீஸ் பண்ணிங்கன்னா சின்ன ஒரு அரும்பு, அதாவது உங்கள் கண்ணுக்கு கூட தெரியாது, அந்த மாதிரி அரும்பு கட்டும்போது கொசு வந்து அதை தின்னுட்டு போயிடும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நம்ம எல்லாமே பண்ணுறோம் பூ வரலையே அப்படின்னா, அதுக்கெல்லாம் என்ன வழிமுறை இருக்குது, இது அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஏன்னா இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம செடியை வந்து நம்ம நல்லா உரம்லாம் கொடுத்து வந்தாச்சு. இப்போ பூ அறுவடைக்கு வர சமயத்தில் நம்ம மருந்து என்னென்ன மருந்து நம்ம அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான மருந்துகள்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குயினல் பாஸ் வந்து ரொம்ப முக்கியமான மருந்து, எமாசின் பென்சோசைட், அதுக்கப்புறம் தைமா தைசியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனக்கர் டப்பா சாப் பவுட்ரு. மொத்தம் இந்த 5 மருந்து இருக்குது. இந்த 5 மருந்து ஒரு காம்பினேஷன் பண்ணி நீங்கள் அடிங்க. ஒண்டர்ஃபுல் ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட்டு, நல்லாவே இருக்கும். அடுத்த ஒரு செட்டு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ எனர்ஜி, மவுண்டோடின்னு சொல்லுவாங்க, இல்லை மவுண்டோ எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அந்த மருந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிபிஎஸ்எஃப்ல வந்து ஒரு மருந்து கிடைக்கும், அது கராட்டே. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ஃபா மைத்ரின் இல்லை ஆல்ஃபா கார்டு, இதில் வந்து ஒரு மருந்து காம்பினேஷன் எடுத்து நீங்கள் அடிங்க. அதாவது இன்றைக்கி இந்த வாரம் அடிக்கிற மருந்து அடுத்த வாரம் தயவு செஞ்சு அடிக்காதீங்க, செடிக்கு வந்து உரைக்காது. அதே மாதிரி உரம் கொடுக்குறதுல அந்த உரத்தோட பேட்டர்னை கொஞ்சம் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். உதாரணத்துக்கு ஃபேக்டாம்பாஸ், அதாவது 3 பிரைமரி உரம் வந்து கண்டிப்பாக வேணும் எந்த ஒரு செடிக்காக இருந்தாலும். ஃபேக்டாம்பாஸு, பொட்டாஷு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்பிகே பேட்டர்னில் ஏதாவது ஒரு உரம். இதை வந்து கண்டிப்பாக வேணும். இந்த 3 உரத்தையும் நீங்கள் கலந்து போடணும். அதேமாதிரி நீங்கள் மேலே செடிக்கு மேலே அடிக்கும்போது ஜிப்ராலிக்கு போரான்னு கொஞ்சம் சேர்த்துக்கணும். கூடவே சல்ஃபர் இருந்தால் கொஞ்சம் சல்ஃபரை சேர்த்துக்குங்க, என்பிகே சேர்த்துக்குங்க. இது எல்லாமே ஒரு 10 லிட்டர் டேங்குக்கு ஒரு 25 கிராம் எடுத்துங்க. அதாவது என்பிகே 25, சல்ஃபர் 25 போதுமானது. ஜிப்ராலிக் போரான்னு 10 கிராம் போதும். அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. 25 கிராம் மேலே எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. இதெல்லாம் நீங்கள் பூச்சி மருந்தோடு சேர்த்து நீங்கள் அடிங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் காக்கடானு. இப்போ இந்த செடியெல்லாம் இது டோட்டலாக இப்போ என்டையெல்லாம் மாற்றிட்டேன் நான். மாற்றி இதுக்கு வந்து இப்போ 18 அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ அறுவடை மல்லி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அறுவடை. காக்கடான் வந்து அறுவடை ஸ்டார்ட்டு, பன்னீர் ரோஸ் அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து நான் பன்னீர் ரோஸ் கூட நான் அடுத்த வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு நம்ம சொன்ன உரங்கள், நம்ம சொன்ன மருந்து, அதை நம்ம மாற்றி மாற்றி அடிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் வச்சுக்கிறது. இதுதான் மெயின் காரணம். இந்த காரணத்தோடு சேர்த்து நம்ம பிரச்சனை வேறு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து ஃபோட்டோவோடு சேர்த்து அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 1 வீக் மேலே வந்து நான் வந்து யாருக்கும் நான் கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியல. எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். நான் இப்போ தொடர்ந்து இப்போ எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நான் மருந்து உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மருந்தை விட கொஞ்சம் வித்தியாசமாக அடிப்பேன். ஏன்னா என்ன நம்ம செடியில் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இப்போ அடிக்கிறது. அடி உரம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உரங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, 15 நாளைக்கு ஒரு தடவை உரம் வைங்க. நான் இது வந்து ஒரு யார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறதில்ல. 3 ஏக்கர் மல்லி வச்சுருக்கேன். உங்கள் எல்லா அனைவருக்கும் தெரியும். 3 ஏக்கர் மல்லி பயிரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மாதத்திற்கு எவ்வளோ செலவாகுங்கிறது மல்லி தோட்டம் வச்சுருங்க அனைவருக்கும் தெரியும். இது போக தென்னை 700 தென்னை, தேக்கு இருக்குது, ஒரு 7000 தேக்கு இருக்குது, செம்மரம் சந்தன மரம் ஒரு 1200 இருக்குது, ஊடு பயிர் ஒரு 5000 முருங்கை இருக்குது, தக்காளி tomato பிளான்ட்டு நட்டுருக்கேன். இவ்வளோ தோட்டத்தை வச்சு நான் பராமரிக்கிற போது இதனோட செலவு எவ்வளோ வருன்றது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அப்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஒரு முறை தப்பு பண்ணும்போது நம்ம பண்ணுற உர செலவு, கால விரயம், மன உளைச்சல் எல்லாம் போனதுக்கப்புறம் விவசாயமே வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் யாரும் போயிடக்கூடாது. நம்மளால் நம்ம எல்லா விஷயம் தெரிஞ்சாக்கா ஒரு பெரிய ஆளுன்னு நான் சொல்ல வரல. எனக்கு தெரிந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் நடத்துகிற என்னோடய தோட்ட முறையை அப்படியே உங்கள்கிட்ட நான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறேன். அது போக நண்பர்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் பர்சனலாக உங்களோட தோட்டத்தில் எக்ஸாக்டாக என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நுணுக்கங்கள்லாம் நான் சொல்லித் தருவேன். ஏன்னா எந்த உரமும் எல்லாருக்கும் எடுத்துக்காது. அதே மாதிரி சில நேரங்கள் நம்ம கொஞ்சம் ட்ரிக்கி மாற்றி மாற்றி தான் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால் நான் சொல்ல வரேன். இப்போ இந்த டமாட்டர் வந்து நட்டு நான் வந்து கிட்டத்தட்ட நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும், நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். இது நட்டு இன்னைக்கு கூட 12வது நாள், 12th days. கரெக்டாக 85வது நாளில் நமக்கு இது அறுவடை வரும். இப்போ 12 டேஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் நமக்கு ரிமைனிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 டேஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பிப்ரவரி மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் அறுவடை வந்துடும். இது ஒரு 500 பிளான்ட் நட்டுருக்கேன். ஒரு ட்ரையல் தான் இதுவும். இதில் எந்த அளவுக்கு வந்து ரேட்டு நமக்கு கிடைக்கிறது பொறுத்து தான் நம்ம நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணணும். ஏன்னா இது தக்காளிலாம் வந்து ரொம்ப எளிமையாக கொண்டு வரலாங்க. Is very easy, ரொம்ப லோ காஸ்ட்டு. ஒரு 500 செடி வந்து 250 ரூபா தான். நம்ம இது வரைக்கும் நான் செலவு பண்ணது இந்த tomato செடிக்கு ஒரு 250 ரூபா நான் பிளான்ட் வாங்கிட்டு வந்து நட்டது தான். வேறு எதுவுமே நான் பண்ணல. இதுக்கு வந்து நான் முழுக்க முழுக்க ஆட்டு எருவு தான் வச்சுன்னு இருக்கேன். அதை வச்சு தான் இந்த, ஏன்னா இப்போ இது வந்து ஒன்றரை பொருள் இல்லைங்களா, சாப்பாடுற பொருள். அதனால் முழுக்க ஆட்டு எருவு தான். அதேமாதிரி முருங்கைக்கெல்லாம் நான் வந்து ஆட்டு எருவு தான். வேறு லெவலில் இருக்குது முருங்கையெல்லாம். நல்லா பூ பூக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் தேக்கு மரம். நண்பர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், 2 இடம் நம்ம தோட்டம் இருக்குது, பெரிய தோட்டம். மூணாவது ஒரு தோட்டம் சின்ன தோட்டம், அது வந்து ஃபுல்லாக தென்னை மட்டும்தான். இது ஃபுல்லாக தேக்கு மரம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர் தான் எல்லாமே. முருங்கை, தேக்கு, தென்னை எல்லாமே. எல்லா மரமும் ஒரு மரம் கூட நம்ம குறை சொல்கிற மாதிரி இல்லை. யாருக்காவது இந்த மாதிரி ஒரு ஊடு பயிர் பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தால் தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது நிழல் கட்டினா அது வராது, அது நிழல் கட்டினா இது வராது. இதெல்லாம் ஒரு மித்து. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இது நம்ம தோட்டத்தை விட 5 அடுக்கு விவசாய முறைலாம் பண்ணி இப்போ ஜகஜால கில்லாடிலாம் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். பயங்கரமாக பண்ணுறாங்க. இது ஆனமலையிலலாம் வள்ளுவன் ஒருத்தர் இருக்கார். அவர் தோட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சூரியனே தெரியாது, எட்டி பார்த்தா மேலே சூரியன் தெரியாது. அந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாரு அவர்லாம். அவர்லாம் வந்து உண்மைக்கே வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நமக்கு. அதனால் ஒரு பயிர் வச்சு அதில் ஒரு மாதம் நம்ம ஒரு சின்ன ஒரு இன்கம் எதிர்பார்த்துக்கிட்டு அதை கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி வேறு லெவலில் பண்ணணுங்க. நம்ம எப்போயுமே விவசாயத்தை நல்லா விவசாயம் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும், பேஷண்ட்டாக எல்லாம் சிறப்பாக நடக்கும். இப்போ தென்னையெல்லாம் பாருங்கள், நம்ம மரத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு 20 மரம் இருக்குங்க. 20 மரத்துல இந்த மாதிரி ஒரு தென்னை கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து நம்ம கொடுக்குற அடி உரமும் அதை நம்ம பராமரிக்கிற ஒரு முறை தான். எளிமையாக நம்ம வந்து நம்மளால் மார்க்கெட்டிங் பண்ண முடியுங்க. கன்சூமர் தான், டைரக்ட் கன்சூமர் தான் நமக்கு. இந்த டெக்னிக் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் வந்தால் நண்பர்கள் வந்து நம்ம கேளுங்க, உங்களை நான் தெளிவுபடுத்துகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.